எமன் பூஜை பண்ண ஸ்தலம் இது. யம தர்மராஜன் வந்து இங்கே பூஜை பண்ணுறார். தண்டாயுதத்தை இழந்துடுறார். எங்கன்னா திருக்கடவூரில் இழந்துடுறார். அங்கே மார்க்கண்டேயன் வந்து சுவாமியை பூஜை பண்ணுறார். மார்க்கண்டேயன் கதை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது திருக்கடவூர் க்ஷேத்திரத்தில் உள்ளது. மார்க்கண்டேயனை பூஜை பண்ணும் பொழுது அந்த யம தர்மராஜன் அங்கே வரார். தண்டாயத்தோடு அவரோட வாகனத்தில் ஏறி வரார். வரும்பொழுது டைமானது ஆயிடுத்து. பதினாறு வயசு அவருக்கு பூர்த்தி ஆறுது. வயசு அவருக்கு பதினாறு தான். அப்போது கண்டம் நெருங்கிறது. அவருடைய கடமை செய்ய யமதர்மராஜன் வரார். பாச கயிறை போடுறார். போடும் பொழுது சிவபெருமானை சேர்த்து பட்டுறது. சுவாமி மேலேயும் சேர்ந்து அந்த கயிறு பாசக்கயிறு படுறதுனால மார்க்கண்டேயன் போட வேண்டிய கயிறை சுவாமி மேலேயும் சேர்த்து போட்டதுனால அங்கே யம சிவபெருமான் கோபமடைந்து தண்டாயுதத்தை பிடுங்கிடுறார். அதை இங்கே வழங்கப்படுகிறது. பூலோக கைலாயம் சொல்லக்கூடிய இடம் இது. உள்ள சுயம்புவாக இருக்கிற சுவாமி ரொம்ப விசேஷம்.